எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. அன்பு வணக்கங்கள். நான் தேவா சுப்பிரமணியம். இன்றைய சிந்தனை, நான் யார் வேண்டாம், நீ யார் என்று கேளுங்கள். நீ யார் அப்படின்னு யாரை கேட்குறது அப்படின்னா, நம்ம குழந்தையா பிறந்ததுலேருந்து வளரும் போது நம்ம ஏதாச்சும் தவறு செஞ்சோன்னா நம்ம அம்மா அப்பா சாமி கண்ணை குத்திரும் அப்படின்னு நம்மளுக்கு சொல்லி கொடுத்துருப்பாங்க. இந்த உலகத்தில் உலக படைப்புகள் பார்த்திங்கன்னா பெரிய பெரிய மரம், செடி, கொடி, புல், பூண்டு, மலைகள், வெயில், சந்திரன், சூரியன், காற்று, மழை, இன்னும் என்னென்னலாம் இந்த உலகத்தில் இருக்கோ நம்மளை தவிர நம்ம படைத்த காரு, பைக்கு, சைக்கிளு, நம்மளால் உருவாக்க கட்டப்பட்ட வீடு, நம்ம சமைக்கிற உணவு, நம்மக்கிட்ட இருக்க எல்லாமே அதோட வேலையை பர்ஃபெக்டாக எந்தவித தோய்வும் இல்லாமல் செஞ்சுக்கிட்டே இருக்குது. ஆனால் இறைவனின் சாயலில் நம்ம படைக்கப்பட்டிருக்கோம் அப்படின்னு வேத புத்தகங்கள் சொல்லுது. ஆனால் நம்ம மட்டும் சரியாகவே இல்லை. நம்ம வாழ்க்கை ரொம்ப துன்பகரமானதாகவும், ஒரு சிலர் ரொம்ப பணக்காரனா பணக்காரராகவும் படைக்கப்படுறாங்க. ஒருத்தர் சாப்பாட்டுக்கே வழி இல்லாமல் ரோட்டில் கொசுக்கடியிலையும் சாக்கடை ஓரமாகவும் படுத்துட்ருக்காங்க. ஒரு சிலர் கொஞ்சம் பணம், கொஞ்சம் உணவு, கொஞ்சம் போட்டுக்கிறதுக்கு துணி, சின்னதாக ஒரு வீடு, இந்த மாதிரி மனநிலைகளில் வாழ்ந்துட்டுருக்காங்க. ஆனால் மற்ற எல்லாமே பர்ஃபெக்டாக எந்த வித சலனமும் இல்லாமல் வேலை பார்த்துட்ருக்கு. ஆனால் நம்ம வாழ்க்கை மட்டும் ரொம்ப துன்பகரமானதாகவும் சிக்கல்கள் நிறைந்ததாகவும் வாழப்பட முடியாததாகவும் அமைக்கப்பட்டிருக்கு. ஆனால் நம்ம இறைவனின் சாயலில் படைக்கப்பட்டிருக்கோம். அப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா கிறிஸ்துவ மதத்தில் பார்த்தீங்கன்னா பத்து கட்டளைகள் கொடுத்துருக்காங்க. அந்த பத்து கட்டளைகளை ஃபாலோ பண்ண சொல்கிறாங்க. கீதையில் நம்ம வாழ்கிறதுக்கு தேவையான என்னென்னலாம் பண்ணணுமோ அந்தந்த விதிகளை ஃபாலோ பண்ண சொல்கிறாங்க. குரான்லேயும் அதே போல் இப்படிலாம் வாழணும், இதான் அறநெறிகள் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அதே போல் மற்ற மதங்கள்லேயும் மனிதன் இப்படிலாம் இருக்கணும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஆனால் நம்ம அதெல்லாம் ஃபாலோ பண்ணால் கூட நம்மளுக்கான வாழ்க்கை வந்து ஒரு நிலையானதாக இருக்க மாட்டுது, நிலையற்றதாக தான் இருக்குது. பைபிளில் கொடுத்துருக்காங்க, ஊசி ஊசியில் ஊசி அந்த ஊசி உள்ளே வந்து பார்த்திங்கன்னா ஒட்டகம் நுழைந்தாலும் நுழையலாம், ஆனால் ஐஸ்வர்யவான்கள் நுழைய முடியாதுன்னு பைபிளில் ஒரு வசனம் இருக்குது. ஆனால் நம்மளுக்கு பிரசங்கம் வைக்கிற பெரிய பெரிய பாஸ்டர்ஸோ இல்லை பிரசங்கம் வைக்கிற ஆட்களோ பார்த்திங்கன்னா ஜெட்டு வச்சுருக்காங்க, பிஎம்டபிள்யூ வச்சுருக்காங்க. அவங்களுக்கு அப்போ பரலோக சாம்ராஜ்யம் கிடையாது, அப்படி தானே? ஊசியின் தலையில் ஒட்டகம் நுழைந்தாலும் நுழையும், ஐஸ்வர்யவான்கள் பரலோக சாம்ராஜ்யத்துக்குள் நுழைய முடியாது அப்படின்னு வசனம் இருக்குது. அவங்கெல்லாம் அப்போ ஐஸ்வர்யவானாக தானே இருக்காங்க, அப்போ அவங்களுக்கு பரலோக சாம்ராஜ்யம் கிடையாது. நம்ம இங்கே இருக்கோம், நம்ம ஒரு குழந்தையா பிறந்து வளர்ந்துருப்போம். ஒரு பத்தாவது படிக்கும்போது நல்ல மார்க் எடுக்கணும், டுவெல்த்து படிக்கும்போது நல்ல காலேஜ் படிக்கணும், நல்ல வேலை கிடைக்கணும், இந்த மாதிரி ஒரு ப்ரெஷர்லேயே நம்மளை நம்ம வளர்ந்துருப்போம். அதுக்கப்புறம் கல்யாணம் ஆயிடுச்சு, குழந்தைங்க குழந்தைங்க பிறந்திருக்கு. இப்போ இந்த வாழ்க்கையில் எங்கே பார்த்தாலும் உடம்பு இருக்கும் போதே உயிர் இருக்கும் போதே சிவன் அடையணும், இல்லை இறைவனை இறைவனால் ரட்சிக்கப்படணும் அப்படின்னு நம்மளுக்கு சொல்லப்படுது. அதுக்கு நிறைய ஜூம் கிளாஸ் எடுக்கிறாங்க, பிரம்ம முகூர்த்தம் கிளாஸ் எடுக்கிறாங்க, சொற்பொழிவு நடத்துகிறாங்க, யோகா மையங்கள் இருக்குது, தியான மையங்கள் இருக்குது. ஆனால் குருக்கள் பார்த்திங்கன்னா பத்து பேர் தான் இருக்காங்க. சந்நியாசமும் சிஷ்யர்களும் கோடிக்கணக்கில் இருக்காங்க. ஆனால் பைபிளில் ஐஸ்வர்யவான்களுக்கு பரலோக சாம்ராஜ்யம் கிடையாதுன்னு போட்டிருக்கு. ஆனால் எல்லா குருக்களும் பணக்காரராக தான் இருக்காங்க. நம்மளுக்கு நம்மளுக்கான நம்ம வாழ்கிறதுக்கான நெறிமுறைகள் நிறைய கொடுக்கப்பட்டிருக்கு. இவ்வளோ படைக்கப்பட்டு எல்லாமே சிறப்பாகவும் செம்மையாகவும் நம்ம எதிர்பார்க்க முடியாத அளவுக்கு கரெக்டாக வேலை பார்க்குது. ஆனால் நம்ம வாழ்க்கை மட்டும் மற்றவங்களை நம்ம வாழ்க்கை செம்மையடைகிறதுக்காக மற்றவர்களை சார்ந்தோ மற்றவங்க சொல்கிறத கேட்டோ அப்படி தானே நம்ம வாழ்ந்துட்டுருக்கோம். நீங்களே யோசிச்சு பாருங்களேன். ஒரு ப்ரெஷர், இப்போ இறைவனை நீங்கள் உணரணும் அப்படின்னா இறைவனை நம்ம எதுக்கு உணரணும்? இதெல்லாம் சிந்திக்கிறதுக்காக, நான் வந்து கேள்வி கேட்கறதுக்காகவோ இல்லை உங்கள் மனதை புண்படுத்துக்கிறதுக்காகவோ கேட்கல. இப்போ நீங்கள் யூடியூப் ஓப்பன் பண்ணாலே ஒரு பத்து குருமார்கள் நம்மளுக்கு ஃப்ளாஷ் ஆகிறாங்க. நீங்கள் உயிரோடு இருக்கும்போது இறைவனை உணர்ந்துடணும், இறைவனை உணர்ந்துடணும்னு ஒரு இதெல்லாம் ஒரு ப்ரெஷராக இல்லையா நம்மளுக்கு? நம்ம நம்மளுக்கு தான் எதுவுமே தெரிய மாட்டுது. அந்த இறைவனை உணர்றதுக்கான வழிகள் என்னென்னா அவங்கக்கிட்ட நம்ம போய் யோகமோ தியானமோ இல்லை ஏதோ ஒரு சொற்பொழிவோ இல்லை எதையோ ஒன்று கற்றுட்டு நம்ம அதை பண்ணணும். அப்படி இப்போ ரொம்ப நாளாக இந்த வாழ்க்கை முறை நடந்துக்கிட்டே இருக்குது. அவங்களும் நிறைய வீடியோஸ்லாம் போடுறாங்க. இருந்தாலும் எந்த ஒரு குருவாக உருவான மாதிரி தெரியவே இல்லையே நம்மளுக்கு. இப்போ நம்ம சின்ன நம்ம குழந்தையா பிறந்தோம், இப்போ பெருசாக இருக்கும். இது வந்து ஒரு க்ரோத்து. ஒரு விஷயத்தை செஞ்சோம், படித்தோம், நம்ம ஒரு எம்எஸ்சியோ இல்லை இன்ஜினியரிங்கோ டாக்டரோ படிச்சிருக்கோம். அந்த மாதிரி படித்ததுனால டாக்டர்னு நம்மளுக்கு கொடுத்தாங்க. இப்போ இறைநிலையை உணரத்துக்கு பல குருமார்கள் கற்பிக்கிறாங்க.
கற்பித்து நிறைய நிறைய பேர் இறைவனை உணர்ந்தவங்களான்னு யாருன்னா இருக்காங்களான்னு பார்த்தா யாருமே காணுமே. எல்லாரும் நம்மள மாதிரியே இருக்காங்க. உலகப் பொருட்கள் எல்லாத்துக்கும் எல்லாமே சிறப்பாகவும் செம்மையாகவும் வேலை செய்யுது. ஆனால் இறைவனின் சாயலில் படைக்கப்பட்ட நம்ம மட்டும் திண்டாட்டத்துலேயும் கஞ்சத்தனத்துலேயும் கருமித்தனத்துலேயும் ஒன்றும் இல்லாத தன்மையிலையும் சில சமயம் சூசைட் பண்ணிக்கிற அளவுக்கு கூட நம்மளுக்கு மன உளைச்சல் ஏற்படுது. நிலை இல்லாத தன்மையிலையும் விரக்திலையும். புரியுதுங்களா? சிலர் மிகவும் ஏழையாகவும் சிலர் மிகவும் பணக்காரராகவும், அவங்க திடீர்னு ஒரு குழந்தை பெரிய பணக்கார வீட்டில் போய் பிறந்துருது. இதெல்லாம் எப்படின்னு நம்ம கேள்வி கேட்கணுமா இல்லையா? எல்லாரும் கடவுள் இறைவன்னு சொல்கிறாங்க, எல்லாரும் நம்மளுக்கு சொல்லியும் கொடுத்துருக்காங்க. ஆனால் நம்ம உண்மையான இறைவன்னு நம்ம எதை அணுகி உணர்ந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தா இப்போ வரையும் நம்ம மற்றவங்க சொல்கிறத தான் கேட்டு இறைவன் இப்படி பிரபஞ்ச விதிகள், லா ஆஃப் அட்ராக்ஷன், உங்களை படைச்சது இறைவன் அப்படின்னா அவர் தானே உங்களுக்கு அப்பாவாக இருக்க முடியும், அம்மாவாக இருக்க முடியும். நம்ம அம்மா அப்பா நம்மளுக்கு விஷத்தை ஊட்ட முடியுமா? நம்ம அப்பா அம்மா நம்மளுக்கு விஷத்தை கொடுத்துருவாங்களா? இல்லை இல்லை. நம்ம அப்பா அம்மா கிட்ட திரு எதையாச்சும் கேட்டால் அவங்க கொடுக்க தானே போகிறாங்க. புரியுதுங்களா? நம்மளை படைத்தது இறைவன்னா இறைவனே நம்மளுக்கு இறைவன் நிலையை உ உணர்றதுக்கான வழியை காண்பிக்க மாட்டாரா? நம்ம அப்பா நம் நம்ம அப்பா இருக்காருன்னா நம்ம அப்பா என்னெல்லாம் சேர்த்து வச்சுட்டு போயிருக்காரோ அதெல்லாம் நம்மளுக்கு கொடுக்கணுன்னு தானே அப்பா விரும்புவார். வேற யாருக்கோ கொடுக்கறதுக்காக விரும்புவார்? இல்லை இல்லை. நம்ம பையன் நல்லபடியாக இருக்கணும்னு தானே விரும்புவார். நம்ம பொண்ணு நல்லபடியாக இருக்கணும்னு தானே விரும்புவார். நம்மையே படைத்த தலைவன் நம்ம நல்லா இருக்கக்கூடாதுன்னு விரும்புவார். ஆனால் அவர் நம்ம நல்லா இருக்கணும், நல்லபடியாக வாழணும், இந்த உலகத்தில் அனுபவிக்கணும் அப்படின்னு தான் விரும்புவார். ஆனால் நம்ம வாழ்க்கை மட்டும் செம்மையாகவும் இல்லை, சிறப்பாகவும் இல்லை, விரக்தியில் இருக்குது, பற்கடிப்பில் இருக்குது, துன்பத்தில் இருக்குது. நீங்களே யோசிச்சு பாருங்களேன். நீங்கள் இறைவனை உணரணும். எங்கே நான் சமீபமாக பார்த்ததில் சொல்கிறேன், நீங்கள் இறைநிலையை உணரணும், இறைவனை அடையணும். இப்போ நானே கூட சிலது உங்களுக்கு சொல்லியிருப்பேன். இதெல்லாம் எதுக்காக நம்ம பண்ணணும்? இதெல்லாம் நீங்கள் கேட்டது தானே, நீங்களாம் உணரவே இல்லையே, நம்மளாம் உணரவே இல்லையே. நான் சொல்கிறேன், நீங்கள் கேட்குறீங்க இறைவனை உணரணும்னு. அது உங்களுக்கு ஒரு ப்ரெஷராக இல்லையா, ஸ்ட்ரெஸ்ஸாக இல்லையா? இறைநிலை உணர்றது வந்து ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாகவும் ப்ரெஷர்ஃபுல்லாகவுமா இருக்க முடியும்? யோசிச்சு பாருங்கள். இதெல்லாம் சிந் நம்ம சிந்திக்கிறதுக்காக எனக்கு எழுந்த கேள்விகள் நான் உங்ககிட்ட கேட்குறேன்.
புரியுதுங்களா? அப்போது இவ்வளோ சட்டத்திட்டங்கள் கொடுத்து நிறைய பேருக்கு நம்ம நம்மளுக்கு கடவுள் இருக்கார், இறைவன் இப்படி இப்படிலாம் வாழ சொல்லியிருக்காரு, நிறைய முரண்பாடுகள் இருக்குல்ல. ஐஸ்வர்யவான்கள் வந்து பரலோக சாம்ராஜ்யத்துக்குள்ளே நுழைய முடியாது, ஏழைகளை ஆசீர்வதிக்கவே நான் வந்தேன்னு இயேசு கிறிஸ்து சொல்கிறாரு. அப்போ பணக்காராக இருக்கிறவங்களுக்கெல்லாம் ஆசீர்வாதம் கிடையாது, அப்படி தானே? இப்போ எல்லா குருமார்களும் எல்லா பிரசங்கம் வைக்கிறவங்களும் எல்லாருமே பெரிய ஐஸ்வர்யவான்களாக தான் இருக்காங்க இருக்காங்க. புரியுதுங்களா? அவங்க எப்படி அவங்களுக்கு அப்போ பரலோக சாம்ராஜ்யம் கிடையாது, அப்படி தானே? இந்த மாதிரி எவ்வளோ முரண்பாடுகள் இருக்குது. ஒரே சின்ன புல்லு கூட கரெக்டாக வளருது, கரெக்டாக மடிஞ்சு போயிடுது. நம்ம வாழ்க்கை மட்டும் ரொம்ப சிக்கலாக இருக்குது. ஆனால் நம்ம இறைவனின் சாயலில் படைக்கப்பட்டிருக்கோம். அப்போது இவ்வளோ ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸு, இவ்வளோ நம்மளுக்கான விதிகள் எல்லாமே கொடுக்கப்பட்டிருக்கு வேத புத்தகத்தில். இறைவன் சொன்னதாக நம்மளுக்கு சொல்கிறாங்க. அப்போது நம்ம ஃபஸ்ட்டு கேட்க வேண்டிய கேள்வி, நீங்கள் யாருப்பா அப்படின்னு தானே கேட்கணும். நம்மளுக்கும் இறைவனுக்கும் தானே உடன்படிக்கை. நம்ம மற்றவங்க கிட்டே போய் எப்படி இறைவனை தேட முடியும்? அவங்க இறைநிலையை உணர்ந்தாங்கன்னா அவங்களுக்கு மட்டும்தானே அது. இப்போ அவங்க நம் இப்போ நானே உங்களுக்கு ஒரு விஷயத்தை கற்றுக் கொடுக்குறேன்னா நீங்கள் பண்ணி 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 இறைவனே உணரலைன்னா அது அது சரியாக இல்லைன்னு தானே அர்த்தம். இதெல்லாம் ஒரு கேள்வியாக எடுத்துக்கணும். நம்ம மற்றவங்களை புண்படுத்துறதுக்காக இதை கேட்கல. இதை நம்மளே கேட்டு பார்த்தோம்னா நம்மளுக்கே இவ்வளோ முரண்பாடுகள் இருக்கேன்னு நம்மளுக்கு புரியும்ல. புரியுதுங்களா? நீ யாருப்பா அப்படின்னு தானே நம்ம கேட்க முடியும். நீ யார்? இவ்வளோ சட்டத்திட்டங்கள், இவ்வளோ விதிமுறைகள் நம்மளுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. ஆனால் அந்த மாதிரி நம்ம வாழ முயற்சி பண்ணி அதில் வாழ்ந்தால் கூட நம்ம வாழ்க்கை வந்து நிலையானதாகவும் செம்மையானதாகவும் நம்மளுக்கு பிடிச்ச மாதிரியானதாகவும் மன நிறைவுடனும் இல்லை. புரியுதுங்களா? சொல்லி நம்மளுக்கு கற்றுக் கொடுக்குறவங்களே ஐஸ்வர்யவானாக தான் இருக்காங்க. ஆனால் பைபிளில் ஐஸ்வர்யவான்கள் பரலோக சாம்ராஜ்யத்துக்குள்ளே நுழைய முடியாதுன்னு இருக்குது. இது எல்லாமே ரொம்ப முரண்பாடாக இருக்குல்ல. அப்புறம் நம்ம நான் யாருன்னு கேட்டு நம்ம ஆத்ம விசாரணை பண்ணி பண்ணி உள்ளே போய் நம்மளால் போக முடியுமா? நான் யார், அது ஒரு உயர்ந்த கேள்வி. அது ரமணர் வந்து அது மிகப்பெரிய மகான், அவர் நான் யாருன்னு கேட்க சொல்லியிருக்காரு. அவர் ரமணர் வந்து சின்ன வயசுலேயே எல்லாத்தையும் உதறி தள்ளிட்டு எலி கடியிலையும் கொசு கடியிலையும் பூச்சிகள் கடித்து அவர் தோலே சீல் வச்சு அந்த மாதிரி இறைவன் மேலே அன்பு கொண்டு நான் யாருன்னு கேட்டு ஆத்ம விசாரணை பண்ண சொல்கிறாரு. அவரோட வாழ்க்கை மாதிரி தான் நம்ம வாழ்க்கை இருக்கணும். நம்ம கீழே குனியும் போது ஒரு பத்து ரூபாவோ இல்லை இருபது ரூபாவோ கீழே விழுந்தா கூட அதை கூட நம்ம கீழே தானே வந்துச்சு விட மாட்டோம். நம்ம எல்லாத்து மேலேயும் ஒரு பிடிப்பு வச்சுருக்கோம். நம்மளுக்கான கேள்வி நீ யார் தான். நான் யார் பெரிய பெரிய மகான்களுக்கும் இல்லை இறைநிலையெல்லாம் போயிட்டுருக்கவங்களுக்கும் தான். நம்ம வந்து இந்த குடும்பம், மனைவி, குழந்தை, அம்மா அப்பா, வீடு வாசல், நம்ம வச்சுருக்க சேர்த்து வச்சுருக்க பணம், இதெல்லாம் நம்ம கையில் வச்சுட்டு நான் யாருன்னு கேட்டால் உள்ளே போக முடியும்னு நம்ம சிந்தி இதெல்லாம் நான் எனக்கு ஏன் இந்த கேள்விகளை நான் உங்களுக்கு பகிர்றேன். நீங்களே யோசிச்சு பாருங்களேன். கீழே ஒரு ரூபா வந்தால் கூட அதை எடுத்து நம்ம வச்சுக்கிறோம். அவங்களுக்கு எப்படி நான் யார் கரெக்டாக இருக்கும்? ஆனால் ரமணர் வந்து சின்ன வயசுலேயே வீட்டை விட்டு வந்துட்டார். வந்து எவ்வளோ சிரமங்களுக்கு உள்ளாகி அவருக்கு மொத்தமும் இறைவன் மட்டும்தான். ஆனால் நம்மளுக்கு அப்படி இருக்கா? நம்ம சாதாரணமாக கீழே வந்த காசை எடுத்து திருப்பி வச்சுக்கிறோம், யாருக்கும் கொடுக்கறது இல்லை. பெரிய வீடு இருக்குது, பெரிய நிலம் இருக்குது, இவர் ஏழைங்களுக்கு கொடுக்கலாம், அந்த மனநிலை நம்மளுக்கு இல்லை. எவ்வளோ ஏழைகள் நம்ம கண்ணுக்கு தெரியுறாங்க. இதுவே நம்மளால் கொடுக்க முடியல. நம்ம இதையும் ஒரு கையில் பிடிச்சிட்டு ஒரு கையில் இறைவனை பிடிச்சின்னு இருந்தோன்னா எப்படி நம்ம? ஆனால் இறைவனின் சாயலில் படைக்கப்பட்டிருக்கோம். இதெல்லாம் ஏன் நம்ம ஏன் நிலை இல்லாமல் சிரமத்துலேயும் சிக்கல்லையும் நம்ம வாழ்ந்துட்டுருக்கோன்ற பதில் எனக்கு தெரியும். உங்களுக்கு தெரிஞ்சால் நீங்கள் கமெண்ட்டில் பதிவிடுங்க. நம்ம நெக்ஸ்ட்டு காணொலியில் இதோட பதில் என்னன்னு நம்ம பார்க்கலாம். அதனால் இவ்வளோ நானே நிறைய வாட்டி சொல்லியிருக்கேன், நீங்கள் ஒரு யூனிக் கிரியேஷனு, உங்களை மாதிரி ஒருத்தர் பிறக்க போகிறதும் இல்லை, பிறந்ததும் இல்லை, இந்த அற்புதமான வாழ்க்கையை வாழணும் அப்படின்னு நம்ம சொல்லியிருக்கோம். இந்த உலக வாழ்க்கையை பிடிச்சிட்டு இந்த யூடியூப் காணொலிலாம் பார்த்துட்டு நம்மளும் இறைவனை உணரணும் அப்படின்னு நம்ம எதையுமே விடாமல் இறைவனை உணரவே முடியாது. ஏன்னா நம்ம இறைவனின் சாயலில் படைக்கப்பட்டிருக்கோம். ஆனால் நம்மளுக்கு மிகப்பெரிய திண்டாட்டம், சாவர் மிகப்பெரிய துன்பம் சாவறதுக்குள்ளே இது இல்லை அது இல்லை எதுவுமே இல்லை நம்மளுக்கு மன கஷ்டம். பணக்காரன் கூட சூசைட் பண்ணி இறந்துடுறான். இந்த மாதிரி எக்கச்சக்க முரண்பாடுகள் இருக்குது. உலகமே கரெக்டாக இயங்குது. ஆனால் இறைவனால் படைக்கப்பட்ட, இறைவனின் சாயலில் படைக்கப்பட்ட நம்ம மட்டும் சரியாக இயங்கவும் இல்லை, சரியான வாழ்க்கையும் நம்மளுக்கு அமையலை, எதுவுமே இல்லாத மனநிலையில் இருக்கும். சில சமயம் இறந்து போகிற ம மனநிலை கூட நம்ம போயிடுறோம். பணம் நிறைய இருக்குது, அவனும் செத்து போயிடுறான் சூசைட் பண்ணி. பணம் இல்லாதவங்க திண்டாட்டத்திலே வாழ்கிறாங்க. சிலருக்கு சோறே கிடைக்க மாட்டேது. சொல்லி கொடுக்குறவங்க ஐஸ்வர்யவானாக இருக்காங்க, அவங்களுக்கு பரலோக சாம்ராஜ்யத்தில் இடம் கிடையாதுன்னு இறைவன் சொல்லியிருக்கான் ஆல்ரெடி. ஆனால் அவங்க பணக்கார ஆகினே தான் இருக்காங்க. இவ்வளோ முரண்பாடுகள் இருக்குது. நம்ம உலகத்தை பிடிச்சிட்டு நான் யாருன்னு கேட்கக்கூடாது, உலகத்தை விட்டுட்டு நான் யாருன்னு கேட்டு உள்ளே போகணும். அவர் மகான், மகான் வந்து அவர் எல்லாத்தையும் விட்டுட்டு நான் யாருன்னு நம்ம கேட்கணும். நம்ம இவ்வளோ சிக்கலில் இருக்கும் போது இவ்வளோத்தையும் எங்ககிட்ட சொல்கிறீங்களே அப்பா, நீங்கள் யாருப்பா, நீ யாருப்பா அப்படின்னு கேட்டால் அந்த நீ யாருன்னு கண்டுபிடிச்சிங்கன்னா நான் யாருன்னு கண்டுபிடிக்கலாம். புரியுதுங்களா? இது எனக்குள்ளே எழுந்த கேள்விகள். இவ்வளோ முரண்பாடு நம்மக்கிட்டே இருக்குது. அதனால் இதெல்லாம் சிந்திக்கிறதுக்கு தான், யார் மனதையோ புண்படுத்துறதுக்கு கிடையாது. அதனால் புரிஞ்சுங்க, இறைவனின் சாயலில் படைக்கப்பட்ட நாம் ஏன் இவ்வளோ சிக்கல் உள்ளதாக இருக்கும் அப்படின்னு உங்களுக்கு பதில் தெரிஞ்சு, எனக்கு பதில் தெரியும், உங்களுக்கு பதில் தெரிஞ்சிச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். இறைவன் போதுமானவன்.